கோதுமை இனிப்பு பாயாசம் செய்முறை. இது குழந்தைகள் முதல் பெரியவர் வரை விரும்பி சாப்பிடக்கூடியது. இல்லத்திற்கு வருபவர்களுக்கும் செய்து கொடுக்கலாம். கோயிலில் கோயில் கோயிலிலும் கொண்டு போய் அனைவருக்கும் இது பிரசாதமாகவும் வழங்கலாம்.
கொள்ளு கஞ்சி காரம் இஞ்சி வெள்ளைப்பூண்டு போட்டு இஞ்சி கோயிலுக்கு கொடுக்கறதுல வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து வெங்காயமும் வெள்ளை பூண்டும் சேர்த்துக்க கூடாது.
அது செய்முறையை பார்.
இப்போ இன்றைக்கி எங்கள் ஊர் பக்கத் எங்கள் ஊரில் இருக்க ராலிமலையில் இருக்க கோயிலுக்கு அம்பாளுக்கு இந்த பிரசாதம் ரெடி பண்ணி போயிட்டுருக்குது. இது மாதிரி உங்கள் கோயிலில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி டிஷ்ஷை கனெக்ட் பண்ணி வாங்கி நீங்கள் செய்யுங்க. நெய் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நெய்யில் செஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நெய் சுத்தமான இது நெய் தான். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கவங்களுக்கு சரி, நம்ம வீட்லேயுமே ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோமா, இதை நல்லா ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்துக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆடி மாதத்தில் வந்து அம்மனுக்கு கூழ் ஊற்றுவாங்க. அந்த அம்மன் கூழ் ஊற்றும் போது கேப்ப க கே கேப்பக்கூழ், கம்மங்கூழ் கொடுப்பாங்க. நீர்மோர், பானக்கம் கொடுப்பாங்க. இதில் சில பேருக்கு வந்து பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கும். ஒரு வித்தியாசமாக நம்ம செஞ்சு கொடுக்கணும்னா எல்லாரும் விரும்பி ஒரே மாதிரி சாப்பிட்றது எப்படின்னா, அந்த பாருங்க, கோதுமை கோதுமையை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் தூக்கி சுத்தம் பண்ணிவிட்டு, கோதுமையை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கோதுமையில் வந்து கொதிக்க தண்ணி காய வச்சு ஊற தூக்கி ஊற்றி வச்சிடணும். மூடி நைட்டே மூடி வச்சிடணும். நைட்டில் தான் அதை செய்யணும். நைட்டில் என்ன பண்ணுறீங்க, அந்த கோதுமையை கொதிக்க கொதிக்க தண்ணி காய வச்சு கோதுமையை க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு அதுக்குள்ளே இந்த கோதுமையை கோதுமைக்குள்ள சுடுதண்ணியை ஊற்றி மூடி வச்சுருங்க. காலைல அது பூரா நல்லா வெ வெந்துட்டு நல்லா ஆறி போயிடும். தண்ணியை வடிச்சிட்டு வெயிலில் நீங்கள் காய போட்டிங்கன்னா அதை கொண்டு போய் மிஷினில் அரைச்சிட்டு வந்துட்டோம்னா இந்த கோதுமை குருணை ரெடி ஆயிடுது. அதில் சலிச்சுக்கிட்டாலும் ஒன்றும், சலிக்காமல் பவுடராக எல்லாம் வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல. இதில் எப்படின்னா ரவை மாதிரியும் வரும். அது தனியாக சலிச்சோம்னா த ரவையாகவும் வரும். அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், பச்சரிசி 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 உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா வேக போடணும். வேக போட்டுட்டு எவ்வளோ நம்ம பெரிய அண்டால வச்சாலும் சரி, எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்கன வந்து எடுத்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு கண்டிப்பாக கால் கிலோ பசி ஒரு கிலோ ரவை போடுறீங்கன்னா, கோதுமை ரவை போடுறீங்கன்னா கால் கிலோ பாசிப்பருப்பு, கால் கிலோ அரிசி, அதே மாதிரி உளுந்தம்பருப்பு உளுந்தம்பருப்பை ஊற வச்சு நல்லா மிக்சியில் அடிச்சிடணும். நம்ம உளுந்தங்கஞ்சிக்கு ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இங்கே பாருங்கள், சுக்கு, ஏலக்காய், நெய், கல்கண்டு, நாட்டு சர்க்கரை, இங்கே பாருங்கள் திராட்சை, இந்த பாருங்கள் முந்திரி, இதை எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ரவையை வந்து நல்லா நெய் ஊற்றி வறுத்துடணும். நல்லா நெய் ஊற்றி வறுத்துட்டு இப்படி நல்லா நெய் ஊற்றி வறுத்துட்டு நல்லா சூடு ஏற்றிட்ட பின்னாடி அதை வந்து அந்த பாசிப்பருப்பு, இந்த அரிசி எல்லாமே முதல் நல்லா குக்கரில் ஒரு விசில் வச்சு இற இறக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பையும் நல்லா அடிச்சுட்டு அப்படியே உளுந்தம்பருப்பை மிக்சியில் வச்சு அந்த சுடுதண்ணியில் அந்த அரிசியோடு கலந்து நீங்கள் விட்டிங்கன்னா வெந்துடும் பார்த்தீங்களா. வெந்த பின்னாடி இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது பெரிய பெரிய செய்யலாம், காரத்துலேயும் செய்யலாம்.